மெடிசின்ஸ்லயும் வந்து வேர்ல்டு ஹப்பாக இந்தியா மாறி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. மெடிசின்ஸ்க்கு மட்டும் வந்த இன்கமே பார்த்தோம்னா இந்த வருஷம் எண்டிலேயே பார்த்தோம்னா நூறு பில்லியன் வரணும் நமக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க. உலகத்திலேயே வந்து மெடிசின்ஸுக்காக அதிகமாக இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடிய இடத்துல இந்தியா வந்து பதிமூணாவது இடத்துல இருக்கு. மேக் இன் இந்தியா திட்டத்துலதான் நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து அதிகமாக வளர்ந்திருக்குன்னே சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லாக மோடி மெடிக்கல் இந்தியா முழுவதும் போயிருக்கு. நம்முடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஒரு நல்ல திட்டத்துல இன்னைக்கு ஒரு இன்கம் நல்லா வந்திருக்கு. பாஜக கூட அவங்களுடைய கட்சியை வந்து இணைக்கிறதுக்கு உண்டான வேலைகள் வந்து அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி.
வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இந்த புத்தகத்துக்கு வந்து பணம் இதுவரைக்கும் அனுப்புனவங்க, புத்தகம் இதுவரைக்கும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய முகவரியை கொஞ்சம் அனுப்பிவிட்டு இந்த தகவலை தெரியப்படுத்துங்க. பணம் அனுப்புகிற ரெசி ரெசிப்டையும் தூக்கி எனக்கு கொஞ்சம் போட்டு விட்ருங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு அந்த புக்கை நான் வந்து அனுப்பி தந்துடுறேன். அதே மாதிரி யாருக்காவது நீங்கள் இது வரைக்கும் வந்து புக்கு கிடச்சிட்டு ஆனால் பணம் அனுப்பலைன்னா தயவு செஞ்சு அனுப்பிடுங்க. நம்ம பெரிய கோடீஸ்வரன் கிடையாது, அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த இதை செய்யணும். மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாருங்கிறத பற்றிய புத்தகம் தான் இது. தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணினாரு கிண்டல் பண்ணுவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முகத்திரை கிழிக்கிற மாதிரி இந்த திராவிடிய மகன்கள் என்னெல்லாம் மோசடி பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இதில் சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய தகவல்களை திரட்டி சொல்லியிருக்கேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் அவசியம் வாங்கி படிக்கணும். முடிஞ்சவங்க படிங்க. இன்னொரு நாலு பேருக்கும் வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப புண்ணியமாக போகுங்கிறது என்னுடைய பணிவான வேண்டுகோள். அவசியம் பண்ணுங்கள். இதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது, நான் என்னுடைய நம்பர் தாரேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேயில் பணத்தை அனுப்பிட்டு அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் எனக்கு போட்டு விட்ருங்க. நான் புக் அனுப்பி விட்றேன். எத்தனை புத்தகங்கிறதையும் நீங்கள் எனக்கு மென்ஷன் பண்ணி விட்ருங்க. Nine zero nine two three four five six four one ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸ் அனுப்பி விடுங்க. இதுதான் ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர். பணத்தை அனுப்புங்க. அந்த ரிசிப்ட் தூக்கி வாட்ஸ்அப்பில் போட்டுருங்க. அட்ரஸையும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்ருங்க. நன்றி.
வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம் பாஜகவின் தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் வந்து ஒரு சந்தோஷமான விஷயத்தை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னு பார்த்தோம்னா மெடிசின்ஸ்லயும் வந்து வேர்ல்டு ஹப்பாக இந்தியா மாறி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதற்கு காரணம் வந்து வேக்சின்ஸ் வந்து எயிட்டி எயிட்டி பர்சன்ட் உலகிலேயேவும் மக்களுக்காக, உலகில் இருக்கும் மக்களுக்காக போடப்படும் வேக்சின்ஸ் வந்து எயிட்டி பர்சன்ட் இந்தியாவிலதாக தயாரிக்கிறோம். அது மட்டும் இல்லாம அந்த மருத்துவத்திற்கு பயன்படுத்தப்படும் உபகரணங்கள் எல்லாமே வந்து இந்தியாவில அதிகமாக தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலமாகவே வந்து எயிட்டி பர்சன்ட் மெடிசின்ஸ் வந்து உலக அளவுல நம்ம அனுப்புறோம். இதனால வந்து இந்த வருடத்தினுடைய இன்கம், அதாவது மெடிசின்ஸ்க்கு மட்டும் வந்த இன்கமே பார்த்தோம்னா எயிட்டி பில்லியன் அமெரிக்கன் டாலர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஐம்பது பில்லியன் அமெரிக்கன் டாலராகவும், இருபத்தி நாலுல எழுபது பில்லியன் அமெரிக்கன் டாலராகவும், இப்ப இந்த வருஷம் இன்னையோட பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எயிட்டி பில்லியன் அமெரிக்கன் டாலராக அதனுடைய வருமானம் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய இந்த வருஷம் எண்டிலேயே பார்த்தோம்னா நூறு பில்லியன் வரணும் நமக்கு அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் வச்சிருக்காங்க. இது வந்து கவர்மெண்டால மட்டும் முடியாது, பிரைவேட் செக்டார்ஸும் வந்து நீங்க இதுல கலந்துக்கிட்டு நிறைய மெடிசின்ஸ் வந்து நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும், இதனால வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்து நிறைய இன்கம் வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வரைக்கும் நூ நூற்றி தொண்ணூத்தி ஏழு நாடுகளுக்குமே, உலகத்துல இருக்க எல்லா நாடுகளுக்குமே வந்து இந்தியா வந்து மருந்து சப்ளை பண்றாங்க. அது மட்டும் இல்லாம அது வரைக்கும் இந்த பார்மாசூட்டிக்கல்ல இருக்கக்கூடிய அந்த இன்கிரீடியன்ஸ் அந்த இன்கிரீடியன்ஸ் எல்லாத்தையுமே வந்து மற்ற நாடுகளுக்குமே வந்து நம்ம ஏற்றுமதி செய்யறோம். இதனாலே வந்து நமக்கு வருமானம் வருது. இது வந்து நம் இந்திய நாட்டிலே வந்து இதெல்லாம் தயாரிக்கப்படுறதுனால அதனுடைய காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கு. இதன் ஒரு காரணமாகவே வந்து உலகத்தில இருக்கும் மிகப்பெரிய செல்வந்தர்கள் எல்லாமே வந்து இந்தியாவுல வந்து பார்மாசூட்டிக்கல் அந்த டிபார்ட்மெண்ட்ல அதிகமான அமௌண்ட் வந்து இன்வெஸ்ட் பண்றாங்க. அதுக்கு அவங்க சொல்ற ரீசன்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா, இங்க வந்து அதிகமா மேனுபேக்சரிங் காஸ்டே வந்து ரொம்ப லோவாக இருக்கு. அதுக்கு முக்கியமான காரணம் அதோட இன்கிரீடியன்ஸ் எல்லாமே வந்து இந்தியாவிலே கிடைக்கிறது, அது ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது பார்த்தோம்னா, இங்க இருக்கும் இளைஞர்கள், scientist and doctors and engineers, professors எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாகவும் ஒரு அறிவுபூர்வமாகவும் சிந்திக்கிறவங்களாக இருக்கிறாங்க, புதுமையாக சிந்திக்கிறவங்களாகவும் இருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு மெடிசின்ஸ் கண்டுபிடிக்கும் போது ஒரு குழுவாக இணைந்து வந்து அவங்க செயல்படுறதுனால அதுல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலோ ஒரு சிக்கல் வந்தாலோ அதை வந்து அவங்க எல்லாம் கலந்து பேசி அதோட சிக்கல்ல இருந்து பிரச்சனைகள்ல இருந்து அவங்க வெளியே வந்துடுறாங்க. இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கு. மற்ற நாடுகள்ல பார்க்கும்போது அதிகமாக நாங்க அமௌண்ட் செலவு பண்ணணும். ஆனா இந்தியாவில வந்து பார்க்கும்போது அது வந்து கம்மியா செலவு வந்து நாங்க ரொம்ப கம்மியா தான் செலவு பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உலகத்திலேயே வந்து மெடிசின்ஸுக்காக அதிகமாக இண்டஸ்ட்ரி இருக்கக்கூடிய இடத்துல இந்தியா வந்து பதிமூணாவது இடத்துல இருக்கு. பதிமூணாவது இடத்துல இருந்தாலும் மருந்துகள் வே அந்த வால்யூம் இருக்கு இல்லையா, அதை அதிகமாக உற்பத்தி செய்யறது வந்து தேர்ட் பிளேஸ்ல இருக்கு. இப்ப இதுதான் வந்து ஒரு பெரிய விஷயம். பதிமூணு அதாவது இண்டஸ்ட்ரி வந்து கம்மியாக இருக்கு, பதிமூணாவது இடத்துலதான் இருக்கும். ஆனா மருந்துகள் தயாரிக்கிறது பார்த்தோம்னா இன்னைக்கு தேர்ட் பிளேஸ்ல இருக்கும். அவ்வளவு மருந்துகள் வந்து மேக்சிமம் வந்து வேக்சின்ஸ் தான் அதிகமாக தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வேக்சின்ஸ் பார்த்தோம்னா ஜெனட்டிக் ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்ற ஒரு கேட்டகரியிலையும் அந்த மெடிசின்ஸ் தயாரிக்கிறோம். அந்த ட்ரக்ஸ் இருக்கு இல்லையா, மருந்து மாத்திரைகள் மட்டுமே வந்து இந்தியாவுல ஜெனட்டிக் வகையில வந்து அறுபதாயிரம் மருந்து வகைகள் வந்து நம்ம இந்தியாவுல தயாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு புள்ளி விவரம் ஒண்ணு சொல்றாங்க. ஃபாரினர்ஸ் எல்லாமே அதிகமாக இங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு அவங்க சொன்ன ரீசன்ல இன்னொன்னு பார்த்தோம்னா ப்ரொடக்ஷன் சர்வீஸ், அதே மாதிரி அந்த ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு இருக்கிற ஆட்களுடைய தன்மைகள் வந்து ரொம்ப வந்து அதாவது இங்க இன்டெலிஜென்ட் அதிகமாக இருக்கிறாங்க. இவங்களுடைய டெக்னாலஜி பார்த்தோம்னா ரொம்ப ஹைடெக் டெக்னாலஜியாக இருக்கு. இப்ப மத்த நாட்டுல வந்து இப்ப நம்ம ஐம்பது லட்சம் ஒரு சேலரி கொடுக்குறோம்னா இந்தியாவுல வந்து நம்ம கொடுக்கும்போது இருபது லட்சம் கொடுத்தாலே போதும். அப்ப அவங்க கூட அந்த காஸ்ட் வேரியேஷன்ஸ் அவங்க பார்க்கும்போது இது வந்து சீப் அண்ட் பெஸ்டாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. புதுமையான விஷயங்களை வந்து இங்க அடிக்கடி வந்து கண்டுபிடிச்சுக்கிட்டு இருக்காங்க. மனித வளம், சயின்ஸ், டெக்னாலஜி, திறமையான ஆட்கள் வந்து இங்க இந்தியாவுல அதிகமாக இருக்கிறாங்க. நல்ல ஆக்கப்பூர்வமாக வந்து இங்க சிந்திக்கிறாங்க. ஒரு குழுவாக இணைந்து வந்து அவங்க செயல்படுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாகவே வந்து இப்ப நம்ம சிங்கிளாக ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கும் இப்ப வீட்லயே வந்து நம்ம ரெண்டு மூணு பேர் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து பேசி டிஸ்கஸ் பண்ணி நம்ம எடுக்கிறதுக்குமே வந்து எவ்வளவு வித்தியாசம் இருக்குங்கிறத இது ஒரு வெளிநாட்டுல இருக்கிற ஒரு சில அறிஞர்கள், ஒரு சயின்டிஸ்டே வந்து இந்த விஷயத்த வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு தனித்துவமான விஷயமாகவுமே அவங்க பாக்குறாங்க. வேர்ல்டு கிளாஸ் இன்டர் வேர்ல்டு கிளாஸ் லேபே இங்க வந்து நம்மகிட்ட அதிகமாக இருக்கு அப்படிங்கிறாங்க. இப்ப உத்தரகாண்ட்ல எல்லாம் பார்த்தோம்னா அதிகமாக இந்த மருந்து தயாரிக்கும் கம்பெனிகள் வந்து அதிகமாக இருக்கு. பூனாவில இருக்கு, மும்பை, நவி மும்பை, ஆஹ் உத்தரகாண்ட், சிக்கிம், அப்புறம் வந்து குஜராத்ல பார்த்தோம்னா வாபி, இப்படி நிறைய இடத்துல வந்து மருந்துகள் தயாரிக்கும் கம்பெனிகள் நம்ம இந்தியாவுல இருக்கு. சென்னையில இருக்கு, விசாகப்பட்டினத்துல இருக்கு. இப்ப இப்ப டிஃபார்ம் படிக்கிறவங்க எல்லாம் பார்த்தோம்னா டிஃபார்ம் அண்ட் பிஃபார்ம் படிக்கிறவங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியாக இருக்கு. ஏன்னா இப்ப வந்து பிரைவேட் கம்பெனிஸ்ல எல்லா எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து கூப்பிடுறாங்க, நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இந்தியாவினுடைய பொருளாதாரத்துக்கு நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லும் போது இன்னைக்கு மேக் இன் இந்தியா திட்டம் தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து வருது. ஆஹ் அந்த மேக் இன் இந்தியா திட்டத்துலதான் நம்ம நாட்டினுடைய பொருளாதாரம் வந்து அதிகமாக வளர்ந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் வந்து அதிகமாக உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. Low cost manufacturing, highly educated peoples வந்து நம்மகிட்ட இந்தியாவுல வந்து அதிகமா இருக்கிறாங்க. ஏன்னா நமக்கே தெரியும், உலக அளவுல பார்த்தோம்னா அதிகமான இந்தியர்கள் தான் வந்து மிகப்பெரிய போஸ்ட்ல எல்லாமே இருக்கிறாங்க. இதை பத்தி நம்ம இன்னொரு நாள்ல நம்ம இந்தியர்கள் வந்து எந்தெந்த போஸ்ட்ல வந்து அதிகமாக இருக்காங்கிறத அது ஒரு வீடியோவை நம்ம தனியா போடுவோம். இப்ப இன்டர்நேஷனல் சர்வீஸ் வந்து இங்க ஈஸியாக கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இப்ப மெடிசின்ஸ்ல பண்றாங்க. இப்ப நமக்கு வந்து அதிகமா பார்த்திருக்கோம்னா நிறைய மெடிசின்ஸ் வந்து நமக்கு Reddy, Cipla, Sun Pharma, Mankind Pharma, Divi's, Lupin, Torrent, Abbott, இது எல்லாமே நம்ம வந்து அதிகமா கேள்விப்பட்டிருக்கோம். இப்ப top ten, top twenty, top fifty கம்பெனிஸ்ல இருக்க மெடிசின்ஸ் வந்து அதிகமாக வந்து வெளிநாட்டுக்கு போகுது. இப்ப நமக்கே தெரியும், இப்ப ஒரு மாத்திரை வந்து நம்ம மெடிக்கல் ஷாப்ல வாங்குறோம், அதோடைய காஸ்ட் வந்து ஒரு மாதிரி இருக்கும். இதுவே தான் வந்து பாரத பிரதமர் அவர்கள் மக்கள் மருந்தகம் அப்படின்னு சொல்லி வடநாட்டு பக்கம்லாம் பார்த்தா அது மோடி மெடிக்கல், மோடி துக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டாகவே வந்து மா-, மாத்திரைகள் எல்லாமே கிடைக்கும். இப்ப நம்ம ஒரு பத்து மாத்திரை வந்து அறுபது ரூபாய்க்கு வாங்குறோம். இதே வந்து மக்கள் மருந்தகத்தை மோடி கடையில வாங்கணும்னு சொல்லி பார்த்தோம்னா பதினெட்டு ரூபா இல்லாட்டி இருபது ரூபா தான் இருக்கும். அதாவது நம்ம சும்மா வாங்காம இருபது ரூபா கொடுத்துட்டு வாங்குறோங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் எந்த எல்லாரும் ஃபர்ஸ்ட் வரும்போது எல்லாரும் என்ன சொன்னாங்க தெரியுமா, இல்ல இது வந்து ரொம்ப மெடிசின்ஸ் உடைய தரம் குறைவாக இருக்கும், அது வந்து ஒரு நல்லாவே இருக்காது, பழைய மாத்திரைகளா இருக்கும். எங்க ஊர் பக்கம்லாம் பார்த்தோம்னா அதெல்லாம் பழைய மாத்திரை, அதெல்லாம் கொடுத்து நம்மளை மூடி கொல்ல போறாருங்கிற லெவலுக்கெல்லாம் பேசியிருக்காங்க. ஆனா அப்படிலாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் சக்சஸ்ஃபுல்லாக மோடி மெடிக்கல் இந்தியா முழுவதும் போயிருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து வெஸ்ட் பெங்கால தான் கொண்டு வந்தாங்க. வெஸ்ட் பெங்கால என் ஃப்ரெண்டே அப்ப சொல்லுவாங்க, அவங்க அப்பாவுக்கு வந்து முடியாம இருக்கு, அதாவது கிட்டத்தட்ட வந்து ஒரு மாசத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மெடிசின்ஸ் வந்து இந்த மோடி கடையில பார்த்தோம்னா ஐநூறு ரூபாய்க்கு கம்மியா தான் ஷெனாஸ் வருது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். இது நான் சொல்றது பத்து வருஷத்துக்கு முதல்லயே வந்து வந்திருக்கு. அவர் வந்த உடனே ஃபர்ஸ்ட் பண்ணதே அதுதான், மக்களுக்கு வந்து மருந்து மாத்திரைகள் வந்து சீப்பா கிடைக்கணுங்கிறதுக்காகவேவும் அவர் ஆட்சிக்கு வந்த உடனே கொண்டு வந்தது இது ஒரு ஸ்கீம் தான். அப்ப சொன்னாங்க இது வந்து ரொம்ப கம்மியா இருக்கு மருந்து மாத்திரைகள் எல்லாமே, எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்ப அதே வந்து நம்ம தமிழ்நாட்டிலே வந்து அதிகமான மருந்துகள் வந்து இப்ப நிறைய வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்து அதை பார்த்துட்டு தான் நம்ம தமிழகத்திலயுமே வந்து முதல்வர் மருந்தகம்னு கொண்டு வந்தாங்க. அதை சொல்லுவாங்களே, புளிய பார்த்து பூனை சூடு போட்ட கதை மாதிரி இவர் நம்ம மோடி ஐயா கொண்டு வந்த மெடிக்கல் மாதிரி நாங்களும் மெடிக்கல் கொண்டு வரோம்னு சொல்லிட்டு ஒரே டைம்ல பத்தாயிரமோ என்னமோ மெடி மெடிக்கல் எல்லாம் ஓபன் பண்ணாங்க. ஒண்ணு ரெண்டெல்லாம் இல்ல, எல்லாரும் பெரிய பெரிய எண்ணிக்கையில தான் கொண்டு வந்தாங்க. ஆனா என்னாச்சு, ஒண்ணுமே வந்து உருப்படல. அதாவது ஒரு மெடிசன் இருந்தா இன்னொரு மெடிசன் இல்ல அப்படின்னு சொல்லி நிறைய மெடிசன்ஸ் கொடுத்த அந்த பிரான்சைசி எடுத்த அந்த ஓனர்களே வந்து டெபாசிட்டை திருப்பி கொடுங்கன்னு சொல்லி போய் கேட்டு சண்டை போட்டு அந்த பணத்தை திருப்பி வாங்க முடியாம கடைகள் எல்லாம் இழுத்து முடியக்கூடிய அளவுக்கு வந்துருச்சு. இப்ப மோடி ஐயா ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாருன்னா அது கடைசி வரைக்கும் வந்து சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போனா மட்டும்தான் அவர் கொண்டு வர்றாரு. இப்ப எவ்வளவோ திட்டங்கள் நம்ம பார்த்திருக்கோம். அதுல ஒரு திட்டம் தான் வந்து இந்த மோடி மெடிக்கல் கொண்டு வந்து இன்னைக்கு வரைக்கும் ஏழை எளிய மக்கள் எல்லாத்துக்குமே வந்து இப்ப எங்க ஊர்ல ஃபர்ஸ்ட் இல்லாம இருந்துச்சு. இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ்ல இப்ப எங்க ஊர் பக்கமுமே வந்துருச்சு. கிராமங்கள், urban area, semi urban area, rural rural area எல்லா பக்கமுமே வர்ற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இதே பார்த்தோம்னா தான் இன்னைக்கு இந்த இந்திய பொருளாதாரத்துல வந்து இன்னைக்கு பார்மாசூட்டிக்கல் கம்பெனிஸுடைய இன்கம் வந்து நமக்கு கிட்டத்தட்ட எயிட்டி பில்லியன் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பில்லியன்ங்கிறதே வந்து பார்த்தோம்னா எட்டாயிரம் கோடிக்கு மேல. இப்ப நம்ம கணக்கு பார்த்துக்குவோம், இப்ப இதுல எவ்வளவு வருது, இந்த வருஷம் எண்டுக்குள்ள வந்து நூறு பில்லியன் ஆகவும் இரண்டாயிரத்தி முப்பதுல வந்து நூத்தி முப்பது பில்லியன் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. பட் என்னுடைய கணக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த இயர் முடியறதுக்குள்ள இல்லாட்டி அடுத்த பைனான்சியல் இயர்ல கூட அந்த ஒன் தேர்ட்டி பில்லியன்ங்கிறது ஈஸியா ரீச் ஆயிடுங்கிறது இது என்னுடைய கணிப்பு. ஏன்னா வந்து இப்ப இன்னும் புதிய நிறைய ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ் எல்லாம் வந்து கொண்டு வர போறாங்க. நம்முடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வந்த ஒரு நல்ல திட்டத்துல இன்னைக்கு ஒரு இன்கம் நல்லா வந்திருக்கு. இது ஒரு நல்ல விஷயமாகத்தான் நான் பாக்குறேன். இப்ப இன்னொன்னு பார்த்தோம்னா இப்ப வந்து இஸ்ரேல் வந்து இந்தியாவினுடைய ஆஹ் எக்யூப்மெண்ட்ஸ், போர் தளவாடங்களை வந்து வாங்கிட்டுன்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசுறாங்க. இது வந்து அபிஷியலா தான் வந்திருக்கு. ஆனா பாலஸ்தீன் ஹமாஸ், இஸ்ரேல் ஹமாஸ் போர்ல வந்து இந்தியாவினுடைய தளவாடங்கள், போர் தளவாடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்பயே ஒரு பிரச்சனை வந்துச்சு. நம்ம இஸ்ரேலுடைய சேனலை பார்த்தா நமக்கு தெரியும். அப்பயே வந்து அந்த ஹமாஸ்ல இருக்க தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள் எல்லாம் வீடியோ போட்டாங்க. இதுல பாருங்க, மேட் இன் இந்தியான்னு இருக்கு. இந்த தயாரிப்புகள் எல்லாமே வந்து இந்தியா, ஒரு சிலர் வந்து மேட் இன் இந்தியா போட்டுச்சுன்னு அந்த அந்த இதுவே காமிச்சாங்க. ஒரு சில வீடியோல பார்க்கும்போது இது இந்தியாவினுடைய தயாரிப்பு, அவங்க வந்து மேக் இன் இந்தியா திட்டத்துல கொண்டு வந்ததை இப்ப இதை வந்து இஸ்ரேலுக்கு கொடுத்து இவங்க வந்து எங்களை அடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அப்ப ஹமாஸ் வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. அதுக்கு வந்து இந்தியா எதுவுமே பதில் சொல்லல. இஸ்ரேல் அஸ் யூஸ்வல் வந்து இவங்களுக்கெல்லாம் போய் பதில் சொல்லணுமான்னு இஸ்ரேலும் பதில் சொல்லல. ஆனா நம்மளுடைய போர் தளவாடங்களை அன்அபிஷியலாகவேவும் இஸ்ரேல் இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கு, பயன்படுத்திருக்கு, சக்சஸ்ஃபுல்லா வந்திருக்கு, டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்கன்னு கூட வச்சுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு வந்து அவங்க ஒரு இந்தியாவும் மட்டும் இல்ல, இஸ்ரேல் மற்ற நாடுகள் வந்து ஒரு ராணுவ தளவாடங்களை வந்து இது பண்ணா அவங்க வந்து ஒரு டெஸ்ட் பண்றதுக்காக போர் இருக்குன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டுமே ஒண்ணு இருக்கு. இப்ப நம்மளுடைய நம்மளுடைய போர் தளவாடங்கள் அங்க கொடுத்துருக்கோம். பட் அதுவுமே வந்து சக்சஸ்ஃபுல்லா தான் போயிருக்கு. அப்ப சொல்லும் போது வந்து அவங்களால ப்ரூஃப் பண்ண முடியல அப்படிங்கிறாங்க. ஏன்னா வந்து இப்படி கொடுக்கும் போது அந்த இன்வாய்ஸ் அதெல்லாம் வந்து பேர் கரெக்டா இருந்தாதான் வந்து ப்ரூஃப் பண்ண முடியும். அவங்களால ஹமாஸால வந்து ப்ரூஃப் பண்ண முடியல, இந்தியா மேல அந்த குற்றச்சாட்டு அது அப்படி வந்து நீர்த்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அப்ப எல்லாருமே வந்து பேசிக்கிட்டாங்க. இப்ப இஸ்ரேல் மட்டும் இல்ல, உலக நாடுகள் அதிகமாக வந்து நம் நாட்டினுடைய ராணுவ தளவாடங்களை வாங்குறதுக்கு இன்னைக்கு லயனா இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்தோம்னா இன்னைக்கு ஒன்றரை லட்சம் கோடிக்கு வந்து மேலேயே வந்து ஆர்டர்ஸ் வந்து இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா இது வந்து நம்ம இந்தியாக்குள்ள நடக்கிறது தான். இன்னைக்கு பிஆர்எஸ் கட்சியை சார்ந்த அஹ் கவிதா அவர்கள், கேசிஆர்னு சொல்ற கே சந்திரசேகர் ராவ் அவங்களுடைய மகள், அவங்க வந்து எம்பியா இருக்கிறாங்க. அவங்க வந்து இப்போ ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. எப்படின்னா பாஜக கூட அவங்களுடைய கட்சியை வந்து இணைக்கிறதுக்கு உண்டான வேலைகள் வந்து அதிகமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய சகோதரரை வந்து இன்டைரக்டா வந்து குற்றம் சொல் சொல்றாங்க. எப்படின்னா அவங்க வந்து அந்த ஊழல் குற்றச்சாட்டுல, அதாவது இவங்களும் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து மதுபான ஊழல் கொள்கை கொள்கைகள்ல பாலிசிஸ் மாத்துனதுல வந்து இடி மேல இவங்க குற்றச்சாட்டு, இவங்க மேல இடி குற்றச்சாட்டு வச்சு இவங்க ஜெயில போய் இருக்கும் போதே வந்து பாஜக கூட இவங்களுடைய கட்சியை ஒண்ணு சேர்க்கணும்னு சொல்லி கட்சிக்குள்ள இருக்கும் நபர்களே வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்தாங்க. அப்ப என்னட்ட வந்து கேட்டாங்க, நான் வந்து மறுப்பு சொல்லிட்டேன், எங்க கட்சியில வந்து பாஜக கூட நாங்க இணைக்கிறதுக்கு ரெடியா இல்ல அப்படின்னு சொல்லி. ஆனா எங்க அப்பா வந்து கடவுள் போன்றவர், எங்க அப்பாவை சுத்தி இருக்கும் எல்லாரும் வந்து பிசாசு போல, அதாவது தன்னுடைய சகோதரர் தான் சொல்றாங்கன்னு சொல்லி சோசியல் மீடியால எல்லாரும் சொல்றாங்க. எங்க கட்சியை வந்து நாங்க இணைக்க மாட்டோம். அவங்க வந்து அவங்க அப்பாவுக்கு வந்து அடிக்கடி லெட்டர் எழுதுனதாகவும் அந்த லெட்டர்ஸ் எல்லாமே வந்து இன்னைக்கு பொது வெளியில வந்துருச்சு. இது எப்படி வந்து எங்க அப்பாவுக்கு நான் தனிப்பட்டு எழுதுற லெட்டர்ஸ் எல்லாமே எப்படி பொது வெளியில வரும்? அப்ப கண்டிப்பாக வந்து வீட்டால் யாரோ யாராவது ஒருத்தவங்க தான் அந்த லெட்டர்ஸ் வந்து வெளியேற்றிருப்பாங்க. அப்ப தன்னுடைய சகோதரர் மேலேயே இவங்களுக்கு ஒரு டவுட் வந்து எங்க அப்பா கட்சியை வந்து நான் கண்டிப்பாக பாஜகவோட இணையறதுல வந்து எனக்கு விருப்பம் இல்லை, நான் விடவும் மாட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்ப ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அப்ப நீங்க தனி கட்சி ஆரம்பிக்க போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கவிதா அவங்க மேல வந்து ஒரு கொஸ்டின்ஸ் வைக்கிறாங்க. கவிதா வந்து இப்போதைக்கு நான் புது கட்சியை ஓபன் பண்ற மாதிரி அவங்களுக்கு ஐடியா இல்லை. பட் இன்னைக்கு பாஜக கூட BRS கட்சியை வந்து இணைக்கிறதுக்கு உண்டான வேலைகள் வந்து மும்முரமாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவிதா அவர்களே வந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. பட் இது வந்து எந்த அளவுக்கு பாசிபிள் அப்படின்னு தெரியல. ஏன்னா ஆஹ் கேசிஆர் வந்து ஆந்திராவும் தெலுங்கானாவும் ஒன்றாக இருந்த மாநிலத்தை பயங்கரமா தூண்டி விட்டு கலவரம் பண்ணி மிகப்பெரிய பிரச்சனையாக்கி எப்ப பார்த்தாலும் ஒரு அந்த மாநிலத்தையே வந்து ஒரு பதட்டமாகவே வச்சிருந்துதான் ஆந்திராவை தனியாகவும் தெலுங்கானாவை தனியாகவும் வந்து பிரிச்சுட்டு போனாரு. பிரிச்சுட்டு போய் என்ன பண்ணாரு, இது எவ்வளவு ஊழல் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு ஊழல் செஞ்சு அந்த மாநிலத்தவே வந்து ஒரு வெறுப்பை ஏற்படுத்தினாரு. அந்த மக்கள் வந்து நமக்காக ஒரு மாநிலம் வந்திருக்குன்னு சொல்லி சந்தோஷப்பட்டது போக ஏண்டா தனியா வந்தோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்க வச்ச நினைக்க வச்ச ஒரு மனுஷன் தான் வந்து கேசிஆர் வந்து. இப்ப அவருடைய மகள் தான் வந்து பேசிட்டு இருக்காங்க. பட் இப்ப போற போக்குல பார்த்தோம்னா கட்சிக்காரங்க எல்லாருமே வந்து நாங்க பாஜக கூட சேர்றதுக்கு ரெடியா இருக்குங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. பட் இவங்க வந்து விட மாட்டேங்கிறாங்க. அந்த கட்சியின் தலைவர் என்ன சொல்றாருன்னு தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.